சிலுவை திருமொழிகள். முதலாம் திருவசனம். பாவ மன்னிப்பு. அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். சிலுவை மீது இயேசுவை கிடத்தி கரங்களிலும் கால்களிலும் ஆணிகளை கடாவினர். பின்னர் தோண்டப்பட்டிருந்த குழியிலே சிலுவை நாட்டப்பட்டது. அப்பொழுது இயேசு இவ்வசனத்தை கூறினார். சிலுவை நாட்டப்பட்டதும் அதில் அறையப்பட்டிருந்த இயேசுவின் சரீர வேதனை எவ்வளவாய் இருந்திருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அவ்வேளையில் இயேசு இதனை கூறினார் என்றால் இது மகத்தான சாதனை அல்லவா? தன் சரீர வேதனையை மறந்து பிதாவை நோக்கி கூப்பிடுவது லகுவான காரியமல்ல. வாழ்நாள் முழுவதும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். வாழ்நாள் முழுவதும் மன்னித்தார். மற்றவர்கள் மன்னிக்குமாறு போதனை கொடுத்தார். இப்போது பிதாவினிடம் மன்னிக்குமாறு வேண்டுதல் செய்கிறார். இவ்வுலகில் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எந்த குறிக்கோளை கொண்டிருக்கிறானோ அந்த குறிக்கோளை மரண வேளையில் வேதனையின் மத்தியில் வெளியிடுவதை நாம் காணலாம். நெப்போலியன் என்னும் மாவீரனை இங்கிலாந்து தளபதி நெல்சன் எதிர்த்தான். இரு படைகளுக்கும் பெரும் போர் நடந்தது. போரின் போது நெல்சனின் மார்பில் குண்டு பாய்ந்தது. ரத்தம் பீறிட்டு எழுந்தது. கீழே சாய்ந்தான். மரண வேளை நெருங்கியது. அப்போது அவன் தன்னருகே நின்ற வீரர்களை பார்த்து, England expects every man to do his duty என்று கூறி தலை சாய்த்து கண்களை மீண்டும் திறவாதபடி மூடினான். ஆம், அவனது பாசம் இங்கிலாந்து நாட்டின் மீது இருந்தது. எனவே சாகும் நேரத்தில் இங்கிலாந்து தோற்றுப்போகக்கூடாதே என்று தன் எண்ணத்தை வெளியிட்டான். இது போன்ற அனுபவத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம். மரண தருவாயில் இருப்பவர்கள் தங்களது எண்ணத்தை, தங்களது விருப்பத்தை தங்களது கடைசி நேரத்தில் கூறுவார்கள். என் நேசர் இயேசு எத்தனையாய் மனிதர் மீது அன்பு வைத்திருந்தார் என்பதை அவர், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்ற வசனம் எவ்வளவாய் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த வசனம் நிச்சயம் உங்கள் கண்களை குளமாக்கும். வேதனையின் உச்சக்கட்ட நேரத்தில் இயேசுநாதர் பிதாவோடிருந்த தொடர்பில் சற்றேனும் குன்றி போகவில்லை. தம்முடைய ஒரே பேறான குமாரனை உலகத்திற்கு அனுப்பி உலகத்தில் அன்பு கூர்ந்த பிதாவை குமாரன் நேசித்த விதத்தை இங்கே காண்கிறோம்.
குமாரன் இயேசு உலகத்தில் அன்பு கூர்ந்ததற்கான அத்தாட்சி இந்த திருவசனத்தில் உள்ளது. இத்தனை தீமைகள் செய்த போதிலும் இவர்களுக்கு மன்னியும் என்று செய்யப்படும் வேண்டுதல் இயேசு எவ்வளவாய் மானிடரை நேசித்தார் என்பதை சுட்டி காட்டுகிறது. ஏதேன் தோட்டத்தின் விலக்கப்பட்ட கனியை புசித்து நன்மை தீமை இன்னதென்றறியலாம் என்று சாத்தான் ஏவாளுக்கு கூறினான். கனியும் பறித்து தின்னப்பட்டது. ஆனால் நன்மை தீமை இன்னதென்று அறிந்து கொண்டு விட்டார்களா? அவர்களது சந்ததியினரும் செய்வதென்னவென்று அறியாதல்லவா இருக்கின்றனர். எனவேதான் நமது ஆண்டவர் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். சற்று உங்களை சுற்றியுள்ளவர்களை நினைத்து பாருங்கள். அவர்கள் செயல்களை கூர்ந்து கவனியுங்கள். அவர்கள் செய்கிறவைகளில் எத்தனை சதவீதத்தை பற்றிய அறிவு அவர்களுக்கு உண்டு? அறியாமை மிகுந்துள்ள உலகம் என்ற தலைப்பில் உங்கள் சிந்தனையை சற்று செலுத்தி பாருங்கள். நீங்களே கண்டு கொள்ளுவீர்கள் இது அறியாமை மிகுந்துள்ள உலகம்தான் என்பதை. மிக உயர்ந்த பதவியிலிருப்பதால் ஒருவன் அறிவாளி என்றெண்ணாதிருங்கள். ஒருவன் அறிவு பெற வேண்டுமானால் அவன் கிறிஸ்துவை முதலில் அறிய வேண்டும். அவரில் அவன் வளர வேண்டும். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி தன்மேல் பாவத்தை ஏற்றுக்கொண்டதால் மற்றவர்களுக்காக சிலுவை மீதிருந்தே பரிந்து பேசிடலானார். இவ்வசனத்தில் மூவர் சம்பந்தப்படுகிறார்கள். பரிந்து பேசுகிற இயேசு உலக மாந்தர்களுக்காக பிதாவிடம் கெஞ்சுகிறார். ஏனெனில் கல்வாரி மேட்டில் கூடியிருந்த ஜனம் நீதிமன்றத்தில் நிற்கிறதை அறியாதிருந்தது. தங்களை மீட்க வந்த மேசியாவை சிலுவையில் அறைந்து அநீதியை செய்து கொண்டிருந்தது. இதற்கு நீதி வழங்குவது யார்? தேவன் அல்லவா? தேவன் நீதி செலுத்திட ஆரம்பித்தால் அவர்கள் கதி என்னவாகும் என்பதை அறியாதிருந்தார்கள். அவர்கள் அவ்விதம் தேவ கோபத்திற்குள்ளாகி அழிவதை இயேசு விரும்பவில்லை. அவர்களுக்கு இரக்கம் காண்பிக்குமாறு மன்றாடினார். ரோமில் வெர்சிஸ் என்ற ஒரு போர்ச்சேவகன் இருந்தான். அவன் ராஜ துரோகி என்ற குற்றம் சாட்டப்பட்டு கொலை தண்டனை பெற்றான். இத்தீர்ப்பு நீதிமன்றத்தில் வாசிக்கப்பட்ட போது ஆரவாரம் உண்டாயிற்று. அப்போது அங்கு ஒரு மனிதன் வந்து தன் குறுகிய கரங்களை காண்பித்து, தாய்நாட்டின் சுயாதீனத்திற்காக யுத்தம் செய்து என் கரங்களை இழந்தேன், இதை பார்த்தாவது என் சகோதரனை மன்னியுங்கள் என்று கதறினான். அதை கண்ட அங்கிருந்தோர் அவனுக்கு மன்னிப்பு வழங்க குரல் எழுப்பினர். அவன் மன்னிப்பை பெற்றவனாய் வீடு திரும்பினான். தன் சகோதரனின் கரங்களை தன் கரங்களிலே ஒற்றி கண்ணீர் சிந்தினான். ஆம், நமதாண்டவர் தமது காயங்களை காண்பித்து நமக்கு மன்னிப்பை அருளுமாறு பிதாவிடம் வேண்டினார்.
இயேசு இப்போதும் நமக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் நமது விருப்பம் போல் நடக்கலாம் என்றெண்ணி செயல்படுவது தண்டனையின் கடுமையை அதிகரிக்க செய்வதாய் இருக்கும் என்பதை மறந்து போக வேண்டாம். இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்களை விட நாம் சிறந்தவர்கள் அல்ல. நாம் அடைய வேண்டிய தண்டனை தள்ளி போடப்பட்டிருக்கிறது. மறந்திட வேண்டாம். யாராயிருந்தாலும் பரவாயில்லை, நீ சிலுவை நாதரின் பாதத்தில் கண்ணீர் சிந்திட தவறாதே. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே.